வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸ் மூலமாக பார்க்குற ப்ராப்பர்ட்டி அஞ்சு ஏக்கர் தென்னை தோப்பு. நல்லா அருமையான தோப்பு, சின்ன வயசு மரம், நல்ல காய்ப்பில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோடு, பொள்ளாச்சியிலிருந்து பதினேழு கிலோமீட்டர் கிழக்க. பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து உள்ளே ரெண்டு கிலோமீட்டர் வரும் இந்த இடத்துக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி தார் ரோடு பேஸில் வரும். அப்படியே தார் ரோட்லேருந்து இறங்கி இப்படியே உள்ளே போயிடலாம். ஃபுல்லாக தார் ரோடு பேஸே இருக்குது. நல்லா சின்ன வயசு மரம், நல்ல காய்ப்பில் இருக்குது. தனி கிணறு, சர்வீஸு. இதுதான் கிணறு. கிணறு வந்து ஈசானியத்தில் ஜலமூலையில் இருக்குது. நல்லா வாஸ்து பிரகாரம். கிணறுல பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி எவ்வளோ மேலால் இருக்குன்னு. போர்வெல் ஒன்று இருக்குது. நல்ல சூப்பரான பூமி, வாஸ்துக்கு சூப்பராக இருக்குது. நல்லா வடக்கு கிழக்கு சரிவு, வடக்கு பார்த்த பூமி, தார் ரோடு பேஸு, பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குது. பொள்ளாச்சியிலேருந்து கிழக்கு பதினேழு கிலோமீட்ரு, பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ரெண்டு கிலோமீட்ரு உள்ளே வரணும். இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை ஒரு ஏக்கர் அறுபது அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலை அறுபது லட்சம். டோட்டல் அஞ்சு ஏக்கர். நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய ஒரு பூமி. தேங்காய் இப்போ தான் போட்டு வச்சுருக்காங்க. நல்லா பெருவிட்டு தேங்காய் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல பெரிய காய்ங்க. அஞ்சு ஏக்கருக்கு டோட்டலாக ஏழாயிரம் காய் விழுந்திருக்குது. இப்போ வந்து கடக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்காவது தேவைப்படுதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine seven six eight zero five seven two three. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு தேவையான எல்லா விதமான ப்ராப்பர்ட்டியும் எங்ககிட்ட இருக்குது. நன்றி, வணக்கம்.